வணக்கம் நண்பர்களே. டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில சுமணரத்ன தேரர், இவர் வந்து அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் என்று சொல்லி எல்லோரும் அறியப்பட்ட ஒருவராக இருந்தவர். ஒரு ஒரு கடுமான கடுமையான ஒருவராக இருந்தவர். இவர் மீது ஒரு குற்றச்சாட்டு, தமிழர்களை வெட்டி கொள்ளுவேன் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அந்த குற்றச்சாட்டின் பிரகாரம் அவரை கைது செய்ய சொல்லி நீதிமன்றம் அறிவிச்சிருந்தது. அதுக்கு டிமிக்கி கொடுத்து கொண்டு தெரிஞ்சவர். அது பற்றிய ஒரு செய்தி உண்டு. அடுத்த செய்தியாக முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமாக இருக்கக்கூடிய ஐக்கிய தேசிய கட்சி பிரமுகராக உள்ள தியாகராசாமகேஸ்வரன், இவர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி கொழும்பில் உள்ள பொன்னம்பலவாணேஸ்வரர் ஆலயத்துக்குள்ள வச்சு சுட்டு படுகொலை செய்யப்பட்டவர். இந்த வழக்கு நடந்து கொண்டிருந்தது. இவ்வளவு நாளும் வழக்கு நடந்து ஒரு தீர்ப்பு நடந்தது. அந்த தீர்ப்பு பற்றிய இன்றைக்கு ஒரு முடிவு வந்திருக்குது. அது பற்றிய ஒரு செய்தி ஒன்று. இந்த இரண்டு செய்திகளையும் இன்றைய செய்தியாக பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்தியை பார்க்கலாம். அம்பிட்டிய சுமணரத்ன தேரர், இவர் ஒரு அடாவடிக்கு பேர் போனவர். உங்களுக்கு தெரியும், நிறைய வீடியோக்கள் எல்லாம் அவரை பார்த்திருப்பீர்கள். கையை காட்டி கடுமையாக கதைப்பார், அடிச்சு போடுவார், போலீஸ்காரர் போலீஸ்காரருக்கு அடிப்பார். எந்த அதிகாரிகள் எந்த பெரியார்கள் என்றாலும் எவரையும் அவர் பயப்படுறது கிடையாது, ஒருத்தருக்கும் பயப்பட மாட்டார். அப்படியான ஒருவர் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு வன்முறையான ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். அதுல வந்து ஒரு ஒரு ஊடகம் ஒன்றுக்கு சொல்லிக்க சொல்றார், தமிழர்களை, வடக்கில் உள்ள தமிழர்களாக இருந்தாலும் சரி, தெற்கில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, தமிழர்களாக இருந்தால் வெட்டி கொலை செய்வேன் என்று சொல்லி ஒரு பொது இடத்துல வச்சு ஒரு ஊடகத்துக்கு ஒரு செவ்வியை வழங்குறார். இது ஒரு சர்ச்சைக்குரியதாக பார்த்தது. அவர் அதுக்கு பயப்படவில்லை. நான் இதை போல உழவு எல்லாம் செய்து போட்டேன், போலீஸ்காரருக்கு எல்லாம் வெட்டி அடிக்கிறவர், இதெல்லாம் என்ன போய் இது ஒரு கவனத்திலே எடுக்க மாட்டாங்கன்னு தான் நினைச்சிருப்பார். ஏனென்றால் முன்னம் இருந்த அரசாங்கங்களும் அப்படித்தான் இருந்தது. அப்படி இருந்தும் ஒரு அதே இனத்தைச் சேர்ந்த அந்த அவருடைய சிங்கள இனத்தைச் சேர்ந்த ஒரு சட்டவாளர் இது ஒரு கடுமையான சொல்லு, இப்படி இருந்தால் இந்த இலங்கையில் ஒரு தரம் வேறு இனத்தவர்கள் இருக்க முடியாது, இது ஒரு இன முருகலை கொண்டு வந்து நாட்டில பெரிய பிரச்சனையை உருவாக்கும், இதை விட்டு வைக்கக்கூடாது, வளர விடக்கூடாது என்று சொல்லி அவர் உடனடியாக போய் கொழும்பில் உள்ள கோட்டை போலீஸ் நிலையத்திலே ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தவர் ஒரு வழக்கறிஞர். இந்த வழக்கு அப்படியே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு அப்படியே போலீஸ் நிலையத்திலிருந்து நான் நினைக்கிறேன் அவருக்கு அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கும். அவர் போன போயிலையோ தெரியவில்லை. கொழும்பு போலீசார் என்ன செய்திருக்கணும், அந்த த முறைப்பாட்டை அப்படியே மட்டக்களப்புக்கு மாற்றி விட்டிருக்கணும். மட்டக்களப்பு போலீசாரும் ஒரு ரெண்டு தரம் போயிருக்கும் போல இருக்குது, காண இல்லை, கொண்டு போய் வழக்காக நீதிமன்றத்தில் அது தாக்கல் செய்யப்பட்டு விட்டது.
மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் அதை வழக்கு எடுத்துக்கொண்டு ஒரு ஆணையை பிறப்பிச்சிருக்குது. அவரை உடனடியாக கைது செய்து கொண்டு வந்து விசாரணைக்கு உட்படுத்த வேணும், கொண்டு போய் போலீசாரை விசாரிச்சு போட்டு கொண்டு வந்து நீதிமன்றத்திலே அவரை நிறுத்துங்கோன்னு சொல்லி சொல்லி இருக்குது. அவர் போலீஸுக்கு போக இல்லை, போலீஸ் முறைப்பாட்டை கொண்டே கொடுத்துருப்பினும் அதை கொண்டு போய் அப்படியே உடா உடாப்பில் போட்டுட்டு அவர் அடுத்த நடவடிக்கையை பார்த்திருப்பார். இப்படி இப்படி ரெண்டு மூணு தரம் நடந்திருக்குது. போலீசாருடைய முறைப்பாட்டுக்கு அவர் சமூகம் அளிக்கவும் இல்லை, அதை பற்றி சட்டம் செய்யவும் இல்லை. இப்படியே இருந்து கடைசியாக நீதிமன்றத்தின் கவனத்துக்கு போயிட்டு இந்த பிரச்சனை. இந்த நீதிமன்றத்தின் கவனத்துக்கு போனதுக்கு பிறகு நீதிமன்றம் என்ன இருக்குது, அவருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பி இருக்குது. அவரை உடனடியாக வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகுங்கோ அல்லது போலீஸ்ல போய் சரண அடைஞ்சு உங்களுடைய தரப்பு நியாயங்களை எடுத்து வையுங்கோன்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு அறிவிச்சிருக்கு. இதுக்கும் இவர் கவனத்தில் எடுக்காம இல்லை, அவர் அதை பற்றி ஒரு எந்த விதமான எண்ணமும் கொள்ளாமல் அதை உதாசீனப்படுத்தி போட்டு போயிட்டார். கடைசியாக ரெண்டாயிரத்தி இந்த இந்த மாதம் அந்த வழக்கு விசாரணை வந்திருக்குது. விசாரணை பெறும் பொழுது நீதிமன்றம் சொல்லி இருக்குது, அவரை உடனடியாக கைது செய்து கொண்டு வந்து நிறுத்துங்கோ, இல்லை என்று சொன்னால் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முன்னம் அவர் எப்படியாவது கைது செய்து கொண்டு வந்து நீதிமன்றத்தின் முன் நிறுத்தி அவர் தரப்பு நியாயங்களை எடுத்து வெளியில வையுங்கோ, என்ன சொன்னதோ சொல்லவில்லையோ, ஏன் அப்படி சொன்னவர் என்றதை பற்றி வையுங்கோன்னு சொல்லி நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. இதுக்கு பிறகு அவரை கண்டுபிடிக்க முடியல. போலீஸ்காரர் சொல்லியிருக்கணும் பதினஞ்சாம் தேதியும் போயிட்டு பதினஞ்சாம் தேதி நீதிமன்ற விசாரணையின் போது போலீசார் போய் சொல்லியிருக்கணும் அவரை காண இல்லை, அவர் எங்கேயோ போயிட்டார், வேறு ஒரு நீதிமன்றத்தில் அன்றைக்கு வழக்கு இருந்ததாக தெரியப்படுகிறது தெரிய விளங்கப்படுகிறது. அதனுடைய அந்த நீதிமன்றத்துக்கு போனாரோ தெரியல, வேறு எங்கேயும் போனாரோ தெரியல, அவர் இல்லை என்று சொன்னோன்னா நீதிமன்றம் அறிவிச்சிருக்குது. அவரை வெளிநாடுகளுக்கு போகாமலுக்கு அவருடைய பாஸ்போர்ட்டையும் அவருடைய வெளிநாட்டுக்கான பயணங்களையும் முடக்கம் செய்து போட்டு அவரை உடனடியாக ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு முதல் அவரை எங்கே என்றாலும் கண்ட இடத்துல பிடிச்சு கொண்டு வந்து உடனடியாக நீதிமன்றத்தில் நிறுத்துங்கன்னு சொல்லி ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கு. இந்த பதினஞ்சாம் தேதி நடந்திருக்கு. இதை கேட்ட உடனே அவர் பயந்திருப்பார். அது அவருடைய ஆதரவாளர்களும் சொல்லியிருப்பினும் இது கொஞ்சம் நெருக்கடியான இடத்துக்கு போயிட்டதனுடைய பிரச்சனை, இதை இப்படியே விட்டால் இன்னும் பெருக்கும். அதே நேரத்தில் இப்ப இருக்கிற அரசாங்கம் அரசியல் செல்வாக்கை எல்லாம் பயன்படுத்துறதுக்கு விடாது, மத தலைவர் என்று சொல்லியும் பார்க்காது, ஒன்றும் பார்க்காது, திரும்பியே பார்க்க மாட்டாங்க. உன்னை கொண்டு போய் என்ன நடந்தாலும் யாரும் திரும்பி பார்க்க போறது இல்லையா. ஆனபடியால் உடனடியாக போய் சரணடைங்கோன்னு சொல்லி ஒரு அறிவித்தல் அறிவு ஒரு அறிவுரையை சொல்லி இருப்பினும் என்று நினைக்கிறேன். அவர் என்ன இருக்கிறார், இன்றைய தினம் போய் மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்துல தன்னுடைய இரண்டு சட்டவாளர்கள் உதவியோட அதோட சேர்ந்து தன்னுடைய ஆதரவாளர்களும் தன்னுடைய புத்த பிக்குகள் சேர்ந்த ஒரு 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 கொம்பனி ஒரு குழுமத்தை கூட்டிக் கொண்டு நீதிமன்றத்துக்கு ஒரு படபட்டாளமாக போய் சரண்டர் ஆயிருக்கிறார், சரணடைந்திருக்கிறார். சரணடைந்த உடனே நீதிவான் கேட்டிருக்கிறார், ஏன் இப்படி இப்படி நடந்தது, என்ன நடந்ததுன்னு சொல்லி விசாரிக்கவில்லை, ஏன் நீங்கள் போலீசினுடைய முறைப்பாட்டுக்கு வந்து சமூகம் அளிக்கவில்லை என்று கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்கிறார், தன்னுடைய வயதை ஒரு காரணத்தை சொல்லி தன்னுடைய மத சம்பந்தமான வேலைகள் நிறைய இருந்ததாலேயும் தன்னைக்கு இதை கவனிக்க முடியவில்லை, இதை உதாசீனப்படுத்தவில்லை, இதை பிற தனக்கு கொஞ்சம் தாமதமாகத்தான் இந்த தகவல்கள் கிடைச்சது. ஒரு ஒரு பிரச்சனை. அதோட தன்னுடைய உடல்நிலையையும் கருத்தில் கொண்டு இப்படி இப்படி நடந்து போச்சுது, அதுக்கு தான் வருத்தம் தெரிவிக்கிறேன் என்று சொல்லி தான் இனிமேல் நீதிமன்றத்தினுடைய கட்டளைக்கு ஒழுகி நடப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். சரி என்று சொல்லி நீதவான் அதை ஒத்துக்கொண்டு அவரை ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி ஒரு தவணையை கொடுத்து அந்த தவணையில் அண்டைக்கு வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் உங்கள் தரப்பு நியாயங்களை எடுத்து வச்சு உங்களுக்கு குற்றவாளி இல்லை என்று சொன்னால் நீங்கள் வெளியில போகலாம், அன்றைக்கு நீங்கள் உங்களுடைய தரப்பு நியாயங்களை எடுத்து வையுங்கன்னு சொல்லி இன்றைக்கு பிணையை கொடுத்து அவரை வெளியில விட்டு இருக்குது. நான் உட்பட கணவர் நினைச்சு கொண்டு வந்தது இவர் கைதானாரண்டா இப்படி என்றாலும் ஒரு பதினாலு நாளைக்கு என்றாலும் கொண்டு போய் வச்சு விசாரிப்பாங்க, இவருடைய கொழுப்பு கொஞ்சம் கரையம் என்று நினைச்சது. அது என்ன உதவியில்லை, அவருக்கு அப்படி நடக்க இல்லை. அவருக்கு நீதவான் ஏதோ ஒரு விதத்துல அவர் உடனடியாக வந்து நேற்று முன்தினம்தான் பதினைந்தாம் தேதி அவருக்கு தவணை கொடுத்திருந்ததும் தவணை போனால் அந்த இரண்டு நாட்களுக்குள்ள வந்துட்டார் என்றதோட ஒரு மன்னிப்பையும் ஒரு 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 நெகிழ்வு தன்மையையும் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி தவணையை கொடுத்து அந்த தவணையில் அண்டைக்கு வந்து நீங்கள் உங்கள் தரப்பு நியாயங்களை எடுத்து வையுங்கன்னு சொல்லி போட்டு அவரை வெளியில விட்டாச்சு, அவர் போயிட்டார். இது ஒரு செய்தி உண்டு. அடுத்ததாக முன்னைய நாள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு பிரமுகராகவும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சருமாக இருந்த தியாகராஜா மகேஸ்வரன் என்பவர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி கொழும்பில உள்ள பெரிய பிரபல்யமான ஒரு கோவில் பொன்னம்பல வாணேஸ்வரர் ஆலயம் என்று சொல்லி ஒரு பழம்பெரும் கோயிலுக்குள்ள வச்சு சுட்டுக்கொலை செய்யப்பட்டவர். அந்த இடத்துல சுட்டு அவர் அதுல விழுந்து அதுல தூக்கி கொண்டு போய் அதுக்கு பிறகு இறந்துட்டார். அன்றைக்கு பெரிய பரபரப்பாக இந்த செய்தி பேசப்பட்டது. அன்றைக்கு பொன்னம்பல ஆணேஸ்வரர் ஆலயத்துக்குள்ள மகேஸ்வரன் நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்தவரை யார் என்று மகேஸ்வரன் அறிஞ்சிருந்தார் என்று சொல்லியும் மகேஸ்வரன் அவருடைய பெயரை உச்சரித்து வெடி வைக்காது வெடி வைக்காது என்று சொல்லி தடுத்து கையை நீட்டி குரல் கொடுத்தார் என்று சொல்லியும் ஒரு செய்தி ஒன்று அன்றைக்கு வந்திருந்தது. இந்த துப்பாக்கி பிரயோகம் நடந்த நேரத்தில் மகேஸ்வரன் தியாகராஜா மகேஸ்வரனோட மெய்ப்பாதுகாவலர்கள் ஒன்று ரெண்டு பேர் இருந்திருக்கணும். அவர்கள் திருப்பி சுட்டதில் அந்த கொலை குற்றஞ்சாட்டப்பட்டவர் அல்லது மகேஸ்வரனை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்தவருக்கும் காயம் ஏற்பட்டு அந்த காயத்தோடு தான் அவர் விழுந்தடிச்சு ஓடிட்டார் என்று சொல்லியும் அவருடைய இரத்தம் அந்த இடத்துல சிந்தி இருந்தது என்று சொல்லியும் அந்த இரத்த மாதிரி அப்படியே சேகரிக்கப்பட்டு விசாரணைக்கு கொடுக்கப்பட்டதாகவும் அறியக்கூடியதாக இருந்தது. அந்த நேரம் கொலை சுட்டு குற்றஞ்சாட்டப்பட்டவருடைய பெயர் வந்து கொலின் வெலண்டினோ கொலின் வெலண்டினோ அவருடைய பெயர். அவரை வசந்தன் என்று சொல்லியும் அந்த அழைக்கிற பேர் வசந்தன் என்று இருந்தது இருந்திருக்கிறது. அந்த பேரை சொல்லித்தான் தியாகராஜா மகேஸ்வரன் சொல்ல இருக்கிறார், ஐயோ வெடி வைக்காத வெடி வைக்காத வசந்தன் வசந்தன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த நேரம் அந்த பேரை உடைய அந்த கொலின் வலண்டினோவுக்கு நீதிமன்றம் ஒரு மரண தண்டனையை விதிச்சிருந்தது. அதுக்கு பிறகு அவர்கள் சொல்லியிருக்கணும், இந்த மரண தண்டனைக்கு எதிராக தாங்கள் போய் அப்பீல் எடுக்க போறோம் என்று சொல்லியும் மேல்முறையீடு செய்ய போறோம் என்று சொல்லியும் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாங்கள் தங்களுடைய வழக்கை விசாரணை செய்ய போறோம் என்று சொல்லி கேட்டு கொண்டதுக்கு அமைய உங்களுக்கு அதற்கான உரிமைகள் இருக்கிறது, நீங்கள் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் கொண்டு போய் அடுத்த வழக்கை த நீங்கள் நடத்தலாம் என்று சொல்லி உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அதுக்கு ஒப்புதல் கொடுத்து விட்டிருக்குது. இதுக்கு பிறகு அந்த வழக்கு ஒருக்கா ரெண்டு தரம் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இந்த வழக்கை விசாரித்து கொண்டு வந்த நீதிபதிகள் இரண்டு மூன்று பேர் கொண்ட ஒரு அமர்வு உண்டு. அந்த உயர் நீதிமன்றம் தீர்த்த மரண தண்டனையை உறுதிப்படுத்தி அந்த இரத்த மாதிரியும் வேறு வேறு சில தடயங்களையும் கருத்தில் கொண்டு சில சாட்சியங்கள் மற்றது மகேஸ்வரனுடைய குரல் எல்லாவற்றையும் எடுத்து ஒப்பு ஒப்புக்கொண்டு அவருக்கு மரண தண்டனையை உறுதிப்படுத்தி நேற்றையோ நேற்றைய முன்தினம் தியாகராஜா மகேஸ்வரனை சுட்டுக் கொன்றவருக்கு மரண தண்டனையை உறுதிப்படுத்தி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது என்றதுதான் இந்த செய்தி, கடைசி செய்தி. இந்த செய்தியோட இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. உங்களுடைய கருத்து என்னுடைய என்னுடைய செய்தி பற்றிய ஒரு மதிப்பீடு உங்களுக்கு இருக்கும். அந்த மதிப்பீடு எதுவாக இருந்தாலும் பின்னூட்டத்திலே அந்த கருத்து பகுதியில் பதிவு செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை நல்லதையே செய்வோம், நல்லதையே நினைப்போம், நல்லதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.